திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தாதுமா மலர் முடியாலே பதறாத நூபுர அடியாலே கரதாளமாகிய நொடியாலே மடிபிடியாலே சாடை பேசிய வகையாலே மிகுவாடை பூசிய நகையாலே பல தாறு மாறு சொல் மிகையாலே என நடையாலே மோதி மீறிய முலையாலே முலை மீதிலேறிய கலையாலே வெகு மோடி நாணய விலையாலே மயல் தருமானார் மோகவாரிதி தனிலே நாடொரு மூழ்குவேன் உனதடியாராகிய மோன ஞானிகள் உடனே சேரவும் அருள்வாயே. காதலாயருள் புரிவாய் நான் மறை மூலமே என உடனே மாக்கரி காண நேர் வரு திருமால் நாரணன் மருகோனே. காதல் மாதவர் வலமே சூழ் சபை நாதனார் தமதிடமே வாழ் சிவ காமநாயகி தருபாலா புலி சயில் வாழ்வே. வேத நூன் முறை வழுவாமே தினம் வேள்வியால் எழில் புனை மூவாயிர மேன்மை வேதியர் மிகவே பூசனை புரி கோவே. வீறு சேர்வரை அரசாய் மேவிய மேருமால் வரையன நீள் கோபுர மேலை வாயிலின் மயில் மீதேறிய பெருமாளே.